ஸோ விருச்சிகம் இந்த ஜாப், ப்ரொஃபஷன், பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஏதோ உங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு your கோல், ரொம்ப நெருக்கத்தில் இருக்கீங்க, அதை கிட்டத்தட்ட அதை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத மாதிரி ஒரு சூழ்நிலையை காமிக்குது. ஃபேமிலி அண்ட் ரிலேஷன்ஷிப் எடுத்திங்கன்னா இந்த மாதம் ஒரு திடீர் கல்யாணம் மாதிரி, ஒரு திடீர் ஏற்பாடு மாதிரி, இல்லை முன்னாடி ஒரு தடையாக இருந்தது, இப்போ அதை வந்து நான் வந்து மறுபடியும் எடுக்கிறோம். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி பேசி பழகி போராடி லாஸ்ட்டு மினிட்ல வந்து எஸ் எஸ் என்ற வார்த்தையே வராத அந்த ஃபேமிலியிலேருந்து எதிர்பார்த்து இப்போ எஸ்ன்னு வர மாதிரி ஒரு சூழ்நிலை. ஒரு ரொம்ப வருஷம் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஒரு நல்ல ரொம்ப க்ளோஸ் டு ஈச் அதர், அது வந்து ஒரு ஒரு கன்க்ளூஷனே இல்லாமல் ரெண்டு சைடு ஃபேமிலியுமே ஏதோ ஒரு தடங்கள். இந்த மாதம் அந்த அது சம்மந்தப்பட்ட ஒரு பேச்சு, அது வந்து சில கண்டிஷன்ஸோட அதை வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை. பட் ஆனால் எண்ட் ரிசல்ட்ஸ் வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தருணம், ஒரு மன மகிழ்ச்சி.